இளவரசர் யானையின் காதில் ஏதோ சொன்னார் யானை படுத்தது இருவரும் அவசரமாக அதன் முதுகிலிருந்து இறங்கினார்கள் கரை மணலில் புதைந்திருந்த மரக்களத்தின் அருகில் சென்று பார்த்தார்கள் அந்த கப்பலின் கதி பார்க்க பரிதாபமாக இருந்தது பாய்மரங்கள் தாறுமாறாக உடைந்து கிடந்தன ஒருவேளை அந்த உடைந்த கப்பலுக்குள்ளேயோ அல்லது அக்கம் பக்கத்திலேயோ யாராவது இருக்கக்கூடும் என்று சந்தேகித்தார்கள் இளவரசர் கையை தட்டி சத்தம் செய்தார் பூங்குழலி வாயை குவித்துக்கொண்டு கூவி பார்த்தாள் ஒன்றுக்கும் பதிலில்லை இருவரும் தண்ணீரில் இறங்கி சென்று கப்பலின் விளிம்பை பிடித்துக்கொண்டு ஏறினார்கள் கப்பலின் அடிப்பலகைகள் பிளந்து தண்ணீரும் மணலும் ஏராளமாக உள்ளே வந்திருந்தன ஒருவேளை அதை நீரிலே தள்ளிவிட்டு கடலில் செலுத்தலாமோ என்ற ஆசை நிராசையாயிற்று அந்த கப்பலை அங்கிருந்து தண்ணீரில் நகர்த்துவது இயலாத காரியம் கரையில் இழுத்து போடுவதற்கு ஒரு யானை போதாது பல யானைகளும் பல ஆட்களும் வேண்டும் அதை செப்பனிட பல மாதங்கள் மரக்கழக தச்சர்கள் வேலை செய்தாக வேண்டும் சிதைந்து கிடந்த பாய்மரங்களிடையே சிக்கியிருந்த புலி இளவரசர் எடுத்து பார்த்தார் அது அவருக்கு மிக்க மனவேதனையை அளித்தது என்று நன்றாகவே தெரிந்தது பூங்குழலி நீ பார்த்த கப்பல்களில் ஒன்றுதானா இது என்று இளவரசர் கேட்டார் அப்படித்தான் தோன்றுகிறது இளவரசே இன்னொரு கப்பல் அடியோடு மூழ்கி தொலைந்து போய்விட்டது போலிருக்கிறது என்றால் பூங்குழலி அவளுடைய குரு குரலில் குதூகாலம் துணித்தது என்ன உளவு உற்சாகம் என்று இளவரசர் கேட்டார் தங்களை சிறைப்படுத்தி கொண்டு போவதற்கு வந்த கப்பல்கள் மூழ்கி தொலைந்து போனால் எனக்கு உற்சாகம் இருக்காதா என்றால் பூங்குழலி நீ உற்சாகப்படுவது தவறு சமுத்திரகுமாரி ஏதோ விபரீதமாக நடந்து போயிருக்கிறது குளிக்கொடி தாங்கிய மரக்களத்துக்கு இந்த கதி நேர்ந்தது எனக்கு வேதனை அளிக்கிறது இது எப்படி நேர்ந்தது என்றும் தெரியவில்லை இதில் இருந்த வீரர்களும் மாலுமிகளும் என்ன ஆனார்கள் அதை நினைத்தால் என் மனம் மேலும் குழம்புகிறது இன்னொரு கப்பல் மூழ்கிப் போயிருக்க வேண்டும் என்றால் சொல்கிறாய் மூழ்கிப் போயிருக்கலாம் என்று சொல்கிறேன் மூழ்கி போயிருந்தால் ரொம்ப நல்லது நல்லதே இல்லை அப்படி ஒரு நாளும் இருக்காது இந்த கப்பலின் கதியை பார்த்துவிட்டு இன்னொரு கப்பல் அப்பால் நிறைய தண்ணீர் உள்ள இடத்துக்கு போயிருக்கலாம் இந்த கப்பல் ஏன் இவ்வளவு கரையருகில் வந்திருக்க வேண்டும் என்றும் தெரியவில்லை சோழ நாட்டு மாலுமிகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கப்பல் விட்டு பழக்கமுள்ள பரம்பரையில் வந்தவர்கள் அவர்கள் இத்தகைய தவறு ஏன் செய்தார்கள் எப்படியும் இதிலிருந்தவர்கள் தப்பி பிழைத்திருக்க வேண்டும் ஒன்று மற்ற கப்பலில் ஏறி போயிருக்க வேண்டும் வா போய் பார்க்கலாம் எங்கே போய் பார்ப்பது இளவரசே சூரியன் அஸ்தமித்து நாலாபுரமும் இருள் சூழ்ந்து வருகிறது என்றால் பூங்குழலி சமுத்திரகுமாரி உன் படகை எங்கே விட்டு வந்தாய் என் படகு ஏறக்குறைய இந்த ஆற்றின் நடுமத்தியில் அல்லவா இருக்கிறது யானை மீது வந்தபடியால் அதுவும் நீங்கள் யானை செலுத்தியபடியால் இவ்வளோ சீக்கிரம் வந்துவிட்டோம் படகில் ஏறி இருந்தால் நள்ளிரவுக்கு தான் நீங்க வந்திருப்போம் சரி நன்றாக இருட்டுவதற்குள் இந்த ஓரமாக போய் பார்க்கலாம் வா இங்குள்ள மரங்கள் கடல் நன்றாய் தெரியாமல் மறைக்கின்றன ஒருவேளை இன்னொரு கப்பலை கடலில் சற்று தூரத்தில் கொண்டு போய் அல்லவா யானையை அங்கே விட்டுவிட்டு இருவரும் நதிக்கரையோரமாக கடலையை நோக்கி போனார்கள் சீக்கிரத்திலேயே கடற்கரை வந்துவிட்டது கடலில் அமைதி குடிகொண்டிருந்தது அலை என்பதற்கு அறிகுறியே இல்லாமல் இருந்தது கண்ணு தூரம் ஒரே பச்சை வர்ணத்தாகவே இருந்ததை தவிர ஒன்றும் புலப்படவில்லை கடலின் பச்சை நிறமும் வானத்தின் மங்கி நீல நிறமும் வெகு தூரத்திற்கு அப்பால் ஒன்றாய் கலந்திருந்தது மரக்கலமோ படகோ ஒன்றுமே அவர்களுக்கு தெரியவில்லை ஒன்றிரண்டு பறவைகள் கடலிலிருந்து கரையை நோக்கி பறந்து வந்தன அவ்வளவுதான் சிறிது நேரம் அங்கே நின்று நாலாபுரமும் சுற்றி சுற்றி பார்த்துவிட்டு சரி புகை இந்த மரக்களத்துக்கு போகலாம் என்றார் இளவரசர் இருவரும் வந்த வழியை திரும்பி நடக்க தொடங்கினார்கள் பூங்குழலி நீ எனக்கு செய்த உதவி என்றும் மறக்க மாட்டேன் ஆனால் இங்கே நாம் பிரிந்து விட வேண்டிதான் என்றார் இளவரசர் பூங்குழலி மௌனமாக இருந்தால் நான் சொல்கிறது காதில் விழுந்ததா அந்த புதைந்த கப்பலிலேயே நான் காத்திருக்க தீர்மானித்து விட்டேன் சேனாதிபதி முதலியவர்கள் எப்படியும் இந்த இடத்தை தேடிக்கொண்டு வந்து சேர்வார்கள் அவர்களுடன் கலந்தாலோசித்து மேலே செய்ய வேண்டியது பற்றி முடிவு செய்வேன் ஆனால் உனக்கு இனி இங்கே வேலை இல்லை உன் படகை தேடி பிடித்து போய்விடு என் தந்தையை பற்றி நான் கூறியதை நினைவில் வைத்துக்கொள் பூங்குழலி தயங்கி நின்றாள் அங்கிருந்த மரம் ஒன்றின் மீது சாய்ந்தாள் அதன் தாழ்ந்த கிளை ஒன்றை அவள் பிடித்துக்கொண்டாள் என்ன சமுத்திரகுமாரி என்ன ஒன்றுமில்லை இளவரசே இங்கே தங்களிடம் விடை கொள்கிறேன் போய் வாருங்கள் கோபமா பூங்குழலி கோபமா தங்களிடம் போ கோபம் கொள்ள அந்த பேதைக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது அவ்வளோ அகம்பாவம் நான் அடைந்து விடவில்லை பின்னர் ஏன் திடீரென்று நின்று இங்கு நின்று விட்டாய் கோபம் இல்லை ஐயா கலைப்புத்தான் நான் உறங்கி இரண்டு நாள் ஆகிறது இங்கேயே சற்று படுத்திருந்துவிட்டு விட்டு என் படகை தேடிக்கொண்டு போகிறேன் அது பௌர்ணமிக்கு மறுநாள் ஆகையால் அச்சமயம் சமயம் கீழைக் கடலில் சந்திரன் உதயமாகிக் கொண்டிருந்தது இரண்டொரு மங்கிய கிரணங்கள் பூங்குழலின் முகத்திலும் விழுந்தன இளவரசர் அந்த முகத்தை பார்த்தார் அதில் குடிகொண்டிருந்த சோர்வையும் களைப்பையும் பார்த்தார் கண்கள் பஞ்சடைந்து இமைகள் தாமாக மூடிக்கொள்வதையும் பார்த்தார் சந்திரன் உதயமாகும் போது செந்தாமரை குவிதல் இயற்கைத்தான் ஆனால் பூங்குழலியின் முகத்தாமரை அப்போது குவிந்தது என்று மட்டும் சொல்வதற்கில்லை அது வாடி வதங்கி சோர்ந்து போயிருந்தது பெண்ணே தூங்கி இரண்டு நாள் ஆயிற்று என்றாயே சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிற்று என்றார் சாப்பிட்டும் இரண்டு நாளைக்கு மேல் ஆயிற்று தங்களுடன் இருந்த வரையில் பசியே தெரியவில்லை என் மூடத்தனத்தை என்னவென்று சொல்வது இன்று பகல் நாங்கள் எல்லோரும் வயிறு புடைக்க விருந்துண்டோம் நீ சாப்பிட்டாயா என்று கூட கேட்க தவறிவிட்டேனே வா போங்கொழிலி என்னுடன் அந்த புதைந்த கப்பலுக்கு வா அதில் தானியங்கள் சிதறி கிடந்ததை பார்த்த ஞாபகம் இருக்கிறது அந்த தானியங்களை திரட்டி இன்று இரவு கூட்டாஞ்சோறு சமைத்து உண்போம் சாப்பிட்ட பிறகு நீ உன் வழியே போகலாம் ஐயா சாப்பிட்டால் உடனே அங்கேயே படுத்தி விடுவேன் இப்போதே கண்ணை சுற்றுகிறது அதனால் என்ன நீ அந்த புதைந்த கப்பலில் நிம்மதியை படுத்து தூங்கு நானும் யானையும் கரையிலிருந்து காவல் காக்கிறோம் பொழுது விடிந்ததும் நீ உன் படகை தேடிப்போ இவ்விதம் சொல்லி இளவரசர் பூங்குழலின் கரத்தை பற்றி அவளை தூக்குவார் போல நடத்தி அழைத்து கொண்டு சென்றார் உண்மையிலேயே அவளுடைய கால்கள் தள்ளாடினேன் என்பதை கன்றார் அந்த பெண்ணின் அன்புக்கு ஈரேல் உலகினேனே ஏது என்று எண்ணிய போது அவருடைய கண்களில் கண்ணீர் துளித்தது புதைந்திருந்த கப்பலுக்கு அவர்கள் திரும்பி வந்து சேர்ந்த போது அக்கப்பலுக்கு பின்னால் புகை கிளம்புவதைக் கண்டு திடுக்கிட்டார்கள் ஒருவேளை அந்த கப்பலை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது போயிருந்து திரும்பி வந்திருக்கலாம் அல்லவா திடீரென்று அவர்கள் முன்னால் தோன்றினால் ஏதாவது ஒன்று கிடைக்க ஒன்று நேரிடும் கூடும் ஆகையால் மெல்ல மெல்ல சத்தமிடாமல் சென்றார்கள் வெகு சமீபத்தில் அவர்கள் போன பிறகு பேச்சு குரல் ஒன்றுமே கேட்கவில்லை மறைவில் இருப்பவர்கள் யார் அவர்கள் எத்தனை பேர் என்றும் தெரியவில்லை வள்ளி கிழங்கு சுடுமணம் மட்டும் கம்மென்று வந்தது பூங்குழலி நிலையிலேயே இப்போது இளவரசர் நன்கு அறிந்திருந்தபடியால் அவருடைய பசியை தீர்ப்பது முதலாவது காரியம் என்று கருதினார் ஆகையால் வந்தது வரட்டும் என்று கப்பலை சுற்றி கொண்டு அப்பால் சென்று பார்த்தார் அங்கே அடுப்பு மூட்டி சமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தது ஒரு பெண்மணி என்று தெரிந்தது யார் அந்த பெண்மணி என்பதும் அடுத்த கணத்திலேயே தெரிந்து போயிற்று அந்த மூதாட்டி இவர்களை கண்டு ஆச்சரியப்பட்டதாக தெரியவில்லை இவர்களை எதிர்பார்த்ததவளாகவே தோன்றியது வாய்ப்பேச்சின் உதவியின்றி இவர்களை அம்மூதாட்டி வரவேற்றாள் சற்று நேரத்துக்கெல்லாம் அமுதும் படைத்தாள் பழையாறை அரண்மனையில் அருந்திய ராஜபோகமான விருந்துகளை எல்லாம் காட்டிலும் இம்மூதாட்டி அளித்த வரதரிசி சோறும் வள்ளி கிழங்கும் சுவை மிகுந்ததாக இளவரசருக்கு தோன்றியது சாப்பிட்ட பிறகு மூன்று பேரும் கப்பலின் தளத்துக்கு போய் சேர்ந்தார்கள் சந்திரன் இப்போது நன்றாக மேலே வந்திருந்தான் கப்பலின் தளத்திலிருந்து பார்த்தபோது கடலும் தொண்டைமானாரும் ஒன்றாக கலக்கும் இடமும் அதற்கு அப்பால் பறந்த கடலும் தெரிந்தன முன்மாலை இருள் வேளையில் பச்சை தாமிர தகட்டை போல் தோன்றிய கடல் இப்போது நிலாவின் கிரகணங்களால் ஒளி பெற்று தங்கத்தகடமாக தெரிந்தது அவர்கள் இரவில் திறந்த வெளியில் சுற்றிலும் நீர் சூழ்ந்த இடத்தில் இருந்த போதிலும் புழுக்கத்தினால் உடம்பு உயர்த்தது காற்று என்பது சுத்தமாகவே இல்லை இதை பற்றி இளவரசர் பூங்குளிடம் கூறியதை அந்த மூதாட்டி எப்படியோ தெரிந்து கொண்டாள் வானத்தில் சந்திரனை சுற்றி ஒரு சாம்பல் நிறவட்டம் ஏற்பட்டிருப்பதை சுட்டி காட்டினாள் சந்திரனை சுற்றி வட்டம் இருந்தால் புயலும் மழையும் வரும் என்பதற்கு அடையாளம் என்று பூங்குழலி விளக்கிக் கூறினாள் புயல் வருகிற போது வரட்டும் இப்போது கொஞ்சம் காற்று வந்தால் போதும் என்றார் இளவரசர் பிறகு அந்த மூதாட்டி எப்படி அவ்வளவு சீக்கிரத்தில் அங்கு வந்து சேர்ந்திருக்க முடியும் என்று தமது வியப்பை தெரிவித்தார் என் அத்தைக்கு இது ஒரு பெரிய காரியமே இல்லை இதைவிட அதிசயமான காரியங்களையே அவை செய்திருக்கிறார் என்றாள் பூங்குழலி மேலும் தங்களிடம் அவருக்கு இருக்கும் அன்புக்கு அளவே கிடையாது அன்பின் சக்தியினால் எதைத்தான் சாதிக்க முடியாது என்றார் இந்த பேச்சையும் அந்த மூதாட்டி எப்படியோ தெரிந்து கொண்டு பூங்குழலியின் முகத்தை திருப்பி ஒரு திக்கை சுட்டி காட்டினாள் அங்கே அவர்கள் ஏறி வந்த யானை நின்று கொண்டிருந்தது அதற்கு பக்கத்தில் கம்பீரமான உயர்ந்த ஜாதி குதிரை ஒன்று நின்றதைக் கண்டு இருவரும் அதிசயித்தார்கள் இந்த குதிரையின் மீது ஏறி இவர் வந்தாரா என்ன இவருக்கு குதிரையேற தெரியுமா என்று இளவரசர் வியப்புடன் கேட்டார் அத்தைக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை இளவரசே குதிரை ஏற்றம் யானை ஏற்றம் எல்லாம் தெரியும் படகு வழிக்கு கூட தெரியும் சில சமயம் காற்றில் ஏறி பிரயாணம் செய்வாரே என்று நினைக்க தோன்றும் அவ்வளோ சீக்கிரம் ஒரு இருந்து இன்னொரு இடம் வந்து எப்படி வந்திருக்க முடியும் என்று நமக்கு ஆச்சரியமாகவே இருக்கும் இளவரசர் அப்போது வேறொரு ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தார் கரையில் மைந்து கொண்டிருந்த குதிரையின் கம்பீர தோற்றம்தான் அவருக்கு அத்தகைய வியப்பை உண்டாக்கியது அரபு நாட்டில் வளரும் உயர்ந்த ஜாதி குதிரைகள் மிக உயர்ந்த குதிரை அல்லவா இது எப்படி இங்கே வந்தது எப்படி இந்த மூதாட்டிகை கிடைத்தது என்று தமக்குத்தாமே சொல்லி கொண்டார் பூங்குழலி சமிக்கை பாஷினால் இது பற்றி ஊமை ராணியிடம் கேட்டாள் யானை இரவு துறைக்கு பக்கத்தில் இந்த குதிரை கடலிலிருந்து இருந்து கரையேறியதும் என்றும் கரையேறியதும் தெருகிட்டு பிரமித்து நின்று கொண்டிருந்தது என்றும் ஊமை ராணி அந்த அன்புடன் தட்டி கொடுத்து வசப்படுத்தி அதன் மேல் ஏறிக்கொண்டு வந்ததாகவும் தெரியப்படுத்தினாள் இதை கேட்ட இளவரசரின் வியப்பு மேலும் அதிகமாயிற்று பேசிக் கொண்டிருக்கும் போதே கண்ணமைகள் மூடிக்கொள்வதை இளவரசர் கவனித்தார் முன்னமே தூக்கம் வருகிறது என்று சொன்னாய் நீ படுத்துக்கொள் என்றார் அப்படி சொன்னதுதான் தாமதம் பூங்கொலில் அவ்விடமிருந்து சற்று விலகிச் சென்று படுத்த படுக்கத்தில் கிடந்த கப்பல் பாய் ஒன்றை எடுத்து போர்த்தி கொண்டார் படுத்த சிறிது நேரத்துக்கெல்லாம் தூங்கியே போனாள் அவள் மூச்சு விட்ட தோரணையிலிருந்து அவள் தூங்கிவிட்டாள் என்று தெரிந்தது ஆனால் தூக்கத்திலேயே அவளுடைய வாய் மெல்லிய குரலில் பாட்டு ஒன்றை முணுமுணுத்தது அலைகடலும் ஓய்ந்திருக்க அக்கடல்தான் தான் பொங்குவதேன் ஆஹா இதே பாட்டை வந்திதேவன் ஏற்று அடிக்கடி முணகிக் கொண்டிருந்தான் இவளிடம்தான் கற்றுக்கொண்டான் போலும் மற்றொரு சமயம் சமுத்திரகுமாரி விழித்துக் கொண்டிருக்கும்போது பாட்டு முழுவதையும் பாடச்சொல்லி சொல்லி கேட்க வேண்டும் என்று இளவரசர் எண்ணினார் உடனே ஊமைராணியிடம் அவர் கவனம் சென்றது ஆஹா எல்லோருக்கும்தான் சில சமயமாக கடல் பொங்குகிறது நெஞ்சம் விமுகிறது ஆனாலும் வாய் திறந்து தன் உணர்ச்சிகளை இன்றும் வெளியிட முடியாத இந்த மூதாட்டியின் உள்ள கொந்தளிப்புக்கு உபமானம் ஏது எத்தனை ஆசாபாசங்கள் எத்தனை மகிழ்ச்சிகள் எத்தனை துயரங்கள் எவ்வளவு கோபதாப ஆத்திரங்கள் எல்லாவற்றையும் இவள் தன் உள்ளத்திலேயே வைத்துக் கொண்டிருக்கிறாளே என்று ஆச்சு ஊமை ராணி இப்ப இடம் கொஞ்சம் மாறி இளவரசரிடம் அருகில் வந்து அமர்ந்தாள் அவருடைய அன்புடன் கோதி விட்டாள் அவருடைய இரண்டு கண்ணங்களையும் பூவை தொடுவது போல் தன் வழிய வைரம் ஏறிய கரங்களினால் மிருதுவாக தொட்டு பார்த்தாள் இளவரசருக்கு சற்று நேரம் என்ன செய்வது என்றே தெரியவில்லை பிறகு அந்த மூதாட்டியின் பாதங்களை தொட்டு நம் தம் கண்ணில் உற்றிக் கொண்டார் அவள் அந்த கரங்களை பிடித்து தன் முகத்தில் வைத்துக் கொண்டாள் இளவரசருடைய கரங்கள் விரைவில் அந்த பெண்ணர் சின் கண்ணில் பெருகி நீரால் நனைந்து ஈரமாயின உமை ராணியின் சமைக்கையினால் இளவரசரை படுத்து உறங்கச் சொன்னாள் தான் காவல் இருப்பதாகவும் கவலையின்றி தூங்கும்படியும் சொன்னாள் இளவரசருக்கு தூக்கம் வரும் என்று தோன்றவில்லை ஆயினும் அவளை திருப்தி செய்வதற்காக படுத்தார் படுத்து வெகு நேரம் வரையில் அவர் உள்ள கடல் கொந்தளித்து இருந்தது பிறகு வெளியில் சிறிது குளிர்ந்த காற்று வந்தது உடல் குளிரவே உள்ளம் குவிந்தது லேசாக உறக்கமும் வந்தது ஆனால் உறக்கத்திலும் இளவரசரின் மனம் அமைதி உறவில்லை பற்பல விசித்திரமான கனவுகள் கண்டார் அரபு நாட்டு சிறந்த குதிரை ஒன்றின் மீது ஏறி வானவெளியில் பிரயாணம் செய்தார் மேகமண்டலங்களை கடந்து வான உலகில் புகுந்தார் அங்கு தேவேந்திரன் அவரை ஐராவதத்தில் ஏற்றி அழைத்துச் சென்றாள் தன்னுடன் ரத்தன சிங்காதனத்தில் அவரை உட்கார சொன்னார் ஓ இது எனக்கு வேண்டாம் இந்த சிங்காதனத்தில் என் பெரிய தாயார் ஊமை ராணி ஏற்றி வைக்க விரும்புகிறேன் என்று இளவரசர் சொன்னார் தேவேந்திரன் சிரித்து அவள் இங்கே வரட்டும் பிறகு பார்க்கலாம் என்றான் தேவேந்திரன் இளவரசருக்கு தேவாமிர்தத்தை கொடுத்து பருக சொன்னார் இளவரசர் அருந்தி பார்த்துவிட்டு ஓ இது காவிரி தண்ணீர் போல் இவ்வளவு நன்றா இல்லையே என்றார் தேவேந்திரன் இளவரசர் அந்த புறத்துக்கு அழைத்துப் போனார் அங்கு தேவ மகளிர் பலர் இருந்தார்கள் இந்திராணி இளவரசரை பார்த்து இந்த பெண்களுக்குள்ளேயே அழகில் சிறந்தவள் யாரோ அவளை நீர் மணந்து கொள்ளலாம் என்றார் இளவரசர் பார்த்துவிட்டு இவர்களில் யாரும் பூங்குழலின் அழகுக்கு அருகிலும் வரமாட்டார்கள் என்றார் திடீரென்று இந்திராணி இளைய பிராட்டியாக மாறினாள் அருள்மொழி என் வானதியை மறந்துவிட்டாயா என்று கேட்டாள் இளவரசர் அக்கா அக்கா எத்தனை நாளைக்கு நீ நீ அடிமையாக வைத்திருக்க போகிறாய் உன்னுடைய அன்பின் சிறையைக் காட்டிலும் பழுவேட்டையரின் பாதாள சிறையே மேல் என்னை விடுதலை செய் இல்லாவிட்டால் விராடராஜனுடைய முதல்வன் உத்தரகுமாரனைப் போல் என்னை அரண்மனையில் இருக்கச் செய்துவிடு ஆடல் பாடல்களில் காலங்களித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் இளைய பிராட்டி குந்தவை தன் பவள செவிதல்களில் காந்தல் மலர் யொத்த விரலை வைத்து அவரை வியப்புடன் நோக்கினாள் அருள்மொழி நீ ஏன் இப்படி மாறி போய்விட்டாய் யார் உன் மனதை கெடுத்தார்கள் ஆம் தம்பி அன்பு என்பது ஒரு அடிமைத்தனம்தான் அதற்கு நீ கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்றார் இல்லை அக்கா இல்லை நீ சொல்வது தவறு அடிமைத்தனம் இல்லாத அன்பு உண்டு உனக்கு அதை காட்டட்டுமா இதோ கூப்பிடுகிறேன் பார் உங்கழலி பூங்குழலி இங்கே வா என்று கூவினார் பல பழம் என்று பொழுது விடியும் சமயத்தில் பூங்குழலி குதிரையின் காலடி சத்தம் கேட்டு விழித்துக் கொண்டார் ஊமை குதிரை மேல் ஏறி புறப்படுவதை பார்த்தாள் அவளை தடுப்பதற்காக எழுந்து ஓடினால் அவள் கப்பலிலிருந்து இறங்கி கரைக்கு செல்வதற்குள் முன்னாள் குதிரை பறந்து விட்டது உதய நேரம் மிக்க மனோகரமாக இருந்தது பூங்குழலியின் உள்ளத்தில் என்றுமில்லாத உற்சாகம் ததும்பியது அங்கிருந்தபடியே கப்பலின் மேல் தளத்தை பார்த்தாள் இளவரசர் தூங்கிக் கொண்டிருந்தாள் பூங்குழலி நதிக்கரையோரமாக பறவைகளின் இனிய கானத்தை கேட்டுக்கொண்டு நடந்தார் ஒரு மரத்தின் வளைந்த கிளையில் ஒரு பெரிய ராட்சச கிளி உட்கார்ந்து இருந்தது பூங்குழலி கண்டு அது அஞ்சவில்லை எங்கே வந்தாய் என்று கேட்பது போல் அவளை உற்று பார்த்தது கிளி தோழி இன்னும் சற்று நேரத்திற்கெல்லாம் இளவரசர் இங்கிருந்து போய்விடுவார் பிறகு எனக்கு நீதான் துணை என்னோடு பேசுவாய் அல்லவா என்றாள் பூங்குழலி அச்சமயம் பூங்குழலி பூங்குழலி என்று குரல் கேட்டது முதலில் கிளிதான் பேசுகிறது என்று நினைத்தாள் இல்லை குரல் கப்பலில் இருந்து வருகிறது என்று உணர்ந்தாள் இளவரசர் அழைக்கிறார் என்று அறிந்து குதித்தோடினார் ஆனால் கப்பல் மேலேறி பார்த்தபோது இளவரசர் இன்னமும் தூங்கிக் கொண்டிருந்தார் பூங்குழலி அவர் அருகில் சென்றபோது அவருடைய வாய் மீண்டும் பூங்கொழலி என்று முணுமுணுத்தது உடல் சிலிர்த்து கொண்ட அப்பெண் இளவரசரின் அருகில் சென்று அவருடைய நெற்றியை தொட்டு எழுப்பினாள் இளவரசர் உறக்கமும் கனமும் களைந்து எழுந்தார் கீழ் திசையில் சூரியன் உதயமாகிக் கொண்டிருந்தான் பூங்குழலின் முகமலர்ந்த செந்தாமரை போல் பிரகாசித்தது என்னை அழைத்திய அழைத்தீர்களே எதற்கு என்றால் உன் பெயரை சொல்லி அழைத்தேனா என்ன தூக்கத்தில் ஏதோ பேசியிருப்பேன் நீ நேற்றிரவு தூங்கிக் கொண்டே பாடினாயே நான் தூக்கத்தில் பேசக்கூடாதா என்றார் இளவரச குதித்தெழுந்தார் ஓஹோ இத்தனை நேரமா தூங்கிவிட்டேன் பெரியம்மா எங்கே என்று கேட்டு சற்று முற்றும் பார்த்தார் மூதாட்டி அதிகாலையில் குதிரை ஏறி போய்விட்டதாக சமுத்திரகுமாரி கூறினார் நல்ல காரியம் செய்தால் சமுத்திரகுமாரி உன் களைப்பு தீர்ந்து விட்டதாக தெரிகிறது நீயும் இனி விடை கொள்ளலாம் என் நண்பர்கள் வரும் வரையில் நான் இங்கேயே இருக்க வேண்டும் அதுவரை இந்த கப்பலை சோதித்துப் பார்க்கப் போகிறேன் என்றார் பூங்குழலி அதோ அதோ என்று சுட்டி அவள் காட்டிய திசை இளவரசர் நோக்கினார் கடலில் வெகு தூரத்தில் ஒரு பெரிய மரக்கலம் தெரிந்தது கடற்கரையோரமாக ஒரு சிறிய படகு வருவது தெரிந்தது படகிலே ஐந்தாறு பேர் இருந்தார்கள் ஆஹா இப்போது எல்லா விவரங்களும் தெரிந்து போய்விடும் என்றார் இளவரசர் தாம் தெரியாமல் ஒருவேளை படகு கடற்கரையோடு போய்விடலாம் என்று இளவரசர் அஞ்சினார் ஆகையால் உடனே புதைந்த கப்பலில் இருந்து கீழறங்கி நதிக்கரை ஓரமாக கடற்கரையை நோக்கி சென்றார் பூங்குழலி அவரை தொடர்ந்து சென்றார் யானையும் அவர்களை பின்தொடர்ந்து அசைந்தாடி கொண்டு போனது கடற்கரையில் போய் நின்றார்கள் மரக்களம் அவர்களை விட்டு தூர தூர போய் கொண்டிருந்தது படகு அவர்களை நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தது முதலில் பின்னால் ஒதுங்கி நின்ற பூங்குழலி ஆர்வம் காரணமாக சிறிது நேரத்துக்கெல்லாம் முன்னால் வந்து விட்டால் இளவரசருடைய மனக்கவலைகளுக்கிடையே பூங்குழலின் ஆர்வம் அவருக்கு கழிப்பை ஊட்டியது அவர் முகத்தில் குறுநகை ததும்பியது அவர் மனக்கவலை கொள்ள காரணங்களும் நிறைய இருந்தன தூரத்தில் போய்க்கொண்டிருந்த கப்பலில் தாமும் போயிருக்க வேண்டும் என்றும் அது தன்னை விட்டுவிட்டு தூர தூர போய்க் கொண்டிருந்ததாகவும் அவருக்கு தோன்றியது அது மட்டுமன்று கிட்ட நெருங்கி வந்து கொண்ட இந்த படகிலே ஒரு ஆள் குறைவாக இருந்தது காணப்பட்டது இருக்க வேண்டியவர் ஒருவர் அதில் இல்லை ஆம் அதோ சேனாதிபதி இருக்கிறார் திருமலையப்பர் இருக்கிறார் உடனே வந்து வீரர்கள் இருக்கிறார்கள் படகோட்டிகள் இருக்கிறார்கள் ஆனால் அந்த வானர் குலத்து வாலிபனை மட்டும் காணோம் வள்ளத்தரையன் எங்கே அந்த உற்சாக புருஷன் அஞ்சான் நெஞ்சம் படைத்த தீரன் இளைய பிராட்டி அனுப்பி வைத்த அந்தரங்க தூதன் எங்கே இரண்டு நாள் தான் போதிலும் இளவரசருக்கு நெடுநாள் பழக்கப்பட்ட நண்பன் போல் அவன் ஆகியிருந்தான் அவனுடைய குணாதிசயங்கள் அவ்வளவாக இளவரசருடைய படகில் காணாததும் கிடைத்த பாக்கியத்தை இழந்தது போல இளவரசுக்கு வேதனையே உண்டாயிற்று படகு இன்னும் நெருங்கி கரையோரம் வந்ததும் சேனாதிபதி முதலியவர்கள் தாவி கரையில் குதித்தார்கள் சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி ஓடி வந்து இளவரசரை கட்டி கொண்டார் ஐயா நல்ல காரியம் செய்தீர்கள் எங்களை இப்படி கதிகலங்க அடிக்கலாமா யானையின் மதம் எப்படி அடங்கிற்று இந்த கொல்லாத யானை போது எவ்வளவு அதுவாக நின்று கொண்டிருக்கிறது இளவரசே எப்போது இங்கே வந்து சேர்ந்தீர்கள் பழுவேட்டையர்களின் கப்பல்களை பார்த்தீர்களா அவை எங்கே என்று கொடும்பாளூர் பெரிய வேளாளர் கேள்வி மாறியாக பொழிந்தார் சேனாதிபதி எங்கள் கதையை பின்னால் சொல்கிறேன் வந்தியத்தேவர் எங்கே சொல்லுங்கள் அந்த துடுக்குக்கார பிள்ளை அதோ போகிற கப்பலில் போகிறான் என்று சேனாதிபதி தூரத்தில் போய்க்கொண்ட கப்பலை காட்டினார் ஏன் ஏன் அது யாருடைய கப்பல் அது ஏன் வந்தியதேவர் போகிறார் இளவரசர் கேட்டார் ஐயா எனக்கு புத்தி ஒரே கலக்கமாக இருக்கிறது இந்த வைஷ்ணவனை கேளுங்கள் இவனுக்கு உங்கள் சமாச்சாரத்துடன் அந்த வாலிபன் சுபாவம் தெரிந்திருக்கிறது என்றார் இளவரசர் பார்த்து திருமலை வந்தியத்தேவன் தேவன் ஏன் அக்கப்பலில் போகிறார் தெரிந்தால் சீக்கிரம் சொல்லுங்கள் என்றார்